அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல் நத்தம் ரோடு, கோபால்பட்டி. கோபால்பட்டி அருகாமையில் ஒரு ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோபால்பட்டியிலேருந்து ஹில்ஸ் மலை ஏரியாவில் ரைட் சைடு வரணும். ஒரு கோபால்பட்டியிலேருந்து ஆறு கிலோமீட்டர் வந்துடணும். தார் ரோட்டிலேருந்து இரநூத்தம்பது மீட்ரு மண் பாதை தான், பதினஞ்சு அடி பாதை. இந்த இடம் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவே ஹில்ஸ் ஏரியா மாதிரியே இருக்கும். மானாவாரி மாந்தோப்பு தான். நூற்றி ஐம்பது மரம் மாமரம் இருக்கும். வாட்டர் சோர்ஸ் நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். நம்ம இடத்துக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா சிறிய ஊற்று போயிட்டுருக்கு. ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட் பேசி குறைச்சிக்கலாம். மாமரத்துக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து வருஷம் மரம் தான் மாமரம். பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.